நேரத்தை நிர்ணயிக்கிறது ஒரே ஒரு இடம் எங்கள் படத்தில் இருக்கிற மாதிரி. இங்கே விபீஷணன் உங்களுக்கு தெரியல, அவர் கீழே உட்காந்துங்கிறார். விபீஷண வீடணனை சேர்த்து கொள்ளலாமா வேண்டாமா என்று ஒரு கருத்தரங்கம் நடக்குது. ராமபிரான் தலைமையில் எல்லாரும் உட்கார்ந்துக்கிறாங்க. சுக்ரீவன் உட்காந்துக்கிறான், ஜாம்பவான் உட்காந்துக்கிறாரு, நம்ம அங்கதன் உட்கார்ந்துங்கிறான், இளையவர் உட்காந்துங்கிறார், எல்லாம் உட்கார்ந்து அனுமன் உட்கார்ந்துங்கிறார். அப்போ ஒரு கருத்தரங்கம் நடக்குது. ஒரு தலைமை பண்புக்குரிய ஒரு தலைவன் அத்தனை பேரும் கேட்கிறான், கொற்றவா சரணம் என்று குரல் கொடுத்து கொண்டு வான்வெளியில் நிற்கக்கூடிய வீடனை சேர்த்து கொள்ளலாமா வா வேண்டாமா என்று ஆராய்ச்சி நடக்குது. அவர் நினைச்சிருந்தா சேர்த்துட்டு இருக்கலாம், கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் தலைவன் என்பவன் தன்னை சார்ந்தவரிடத்தில் கேட்டு நடப்பதுதான் தலைமைக்கு அழகு என்பதை கம்பன் அழகாக இந்த நடைமுறை காலத்துக்கு ஏற்ப எடுத்து சொல்லுகிற இடம் அது. அப்போ அதப்போ சுக்ரீவன் எழுந்து சொல்றான், அவனை தம் அண்ணனை காட்டி கொடுக்க வந்த தம்பியை நம்பக்கூடாதுன்னு.